சீன அதிபர், இந்திய பிரதமர் Modi மற்றும் ரஷ்ய அதிபர் ஆகியோர் சமீபத்தில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் சந்திப்பை நிகழ்த்தியது பாகிஸ்தானுக்கு தலைவலியாக மாறியுள்ளது. உலக அரங்கில் Pakistan தனித்து விடப்பட்டதாக சொல்லப்பட்ட நிலையில் அதற்கு வலு சேர்க்கும் வகையில் சில சம்பவங்களும் நடந்து வருகின்றன. Pakistan உம் சீனாவும் நெருங்கிய நட்பு நாடுகளாக இருந்தன. அந்த நேரத்தில் எல்லை பிரச்சினை காரணமாக சீனாவுடன் இந்தியாவுக்கு நல்ல உறவு இல்லை. இதனால் Pakistan உம் சீனாவும் கைகோர்த்தன. பின்னர் இரு நாடுகளும் தங்களது வர்த்தகத்தை அதிகரித்தன. குறிப்பாக Pakistan இன் பாதுகாப்பு துறையில் பயன்படுத்தப்படும் இராணுவ தளவாடங்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவற்றில் பெரும்பாலானவை சீனாவின் தயாரிப்புகளாக இருந்தன. அதேபோல Pakistan இல் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, கடன் மற்றும் மானியமாக நிதி வழங்குவது உள்ளிட்டவற்றை சீனா மேற்கொண்டது. இந்நிலையில் இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்பு நிலைமை மாறிவிட்டது. தான் தான் india Pakistan போரை நிறுத்திவிட்டதாக ட்ரம்ப் அறிவித்த நிலையில் அமெரிக்கா india இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது. அதே நேரத்தில் அமெரிக்காவுடன் Pakistan நெருக்கம் காட்ட தொடங்கியது. ட்ரம்பும் Pakistan பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்த அயராது முயற்சிகள் எடுப்பதாக புகழ்ந்து தள்ளினார்.
The war with India and Pakistan, that was the next level. That was going to be a nuclear war. They already shot down 7 jets. That was raging. And I said, you guys want to do trade? We're not doing any trade. We're not doing anything with you if you keep fighting. You got 24 hours to settle it. They said, well, there's no more war going.
Pakistan அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டுவது சீனாவுக்கு கடும் கோபத்தை கிளப்பியது. அதே நேரத்தில்தான் ட்ரம்பின் வரி விதிப்பால் பாதிக்கப்பட்ட india ரஷ்யா சீனாவுடன் நெருக்கம் காட்ட தொடங்கியது. சமீபத்தில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் Modi சென்றிருந்தார். அங்கு சீன அதிபர் XiJinping, ரஷ்ய அதிபர் Putin ஆகியோரை சந்தித்து பேசினார். அவர்களிடையே வெளிப்பட்ட நெருக்கம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. மாநாட்டின் முக்கிய அமர்வுக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு மூன்று தலைவர்களும் தனியாக நின்று உற்சாகமாக உரையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது Pakistan பிரதமர் ShehbazSharif சற்று தள்ளி நின்று கடுப்பான முகபாவனையுடன் அதை பார்த்து கொண்டிருந்த காட்சி வைரலானது. இதனிடையேதான் தற்போது Pakistan இன் முக்கிய ரயில்வே திட்டத்துக்கு சீனா நிதி வழங்க மறுத்துள்ளது பேசுபொருளாகியுள்ளது. அதோடு அந்த திட்டத்திலிருந்து சீனா வெளியேறியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. chinapakeconomiccorridor என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக Pakistan இன் கராச்சி ரோஹ்ரி பிரிவு இடையிலான ரயில்வே சேவையை மேம்படுத்த Pakistan முடிவு செய்தது. இதற்கான நிதியை சீனாவிடம் கேட்டது. ஆனால் ஆரம்பத்தில் இதற்கு ஒப்புக்கொண்ட சீனா தற்போது மறுத்துவிட்டது.
இதனால் Pakistan அதிர்ச்சி அடைந்துள்ளது. இதையடுத்து தற்போது அந்த திட்டத்தை செயல்படுத்த ஆசியன் மேம்பாட்டு வங்கியில் Pakistan 2 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு கடன் கோரியுள்ளது. இந்த சம்பவம் நடந்த காலம் என்பது மிகவும் கவனிக்கத்தக்கது. ஏனென்றால் அமெரிக்க அதிபர் DonaldTrump Pakistan ஐ அரவணைக்க தொடங்கியுள்ளார். அதே வேளையில் ட்ரம்பின் வரி விதிப்பால் india china பகையை மறந்து ஒன்றாக கைகோர்த்துள்ளன. இப்படியான சூழலில்தான் china Pakistan உக்கு உதவி செய்ய மறுத்துள்ளது. இது தற்போது உலக அளவில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. அமெரிக்கா மீதுள்ள நம்பகத்தன்மையற்ற சூழல் காரணமாக அரசியல் நோக்கர்கள் பலரும் Pakistan தற்போது உலக நாடுகள் மத்தியில் தனித்து விடப்பட்டுள்ளதாக கூறி வருகின்றனர்.